Koolaveli Amma Rajakaliamma பாளைய தாயம்மா பங்காரு மாயம்மா முத்து மாரியம்மா பத்திரகாளியம்மா முண்டக்கண்ணியம்மா எங்கள் கண்ணியம்மா செந்தூர தெய்வானை சிங்கார ரூபத்தி அன்னை விசாலாட்சி சௌடாம்பா விருப்பாச்சி சுந்தர நீலியே சௌந்தர மாலியே வள்ளியம்மா எங்கள் அல்லியம்மா தங்க செல்லியம்மா செல்ல கொல்லியம்மா அடி அங்காளம்மா எங்கள் தங்காளம்மா அருள் முப்பாத்தம்மா அனல் வெப்பாத்தம்மா சிங்காரி ஒய்யாரி சங்கரி உமையாத்தா மண்மாரி பன்மாரி சொல்லாயி சிலம்பாயி கங்கை அம்மாவே ஓமோ.
சபாஸ் சபாஸ். ஆ,
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா. குத்தமில்லா இந்த உத்தமன் நெஞ்சுக்கு சோதனைகள் எதற்கு? அவர் கட்டிய தாலிக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் கோடு எனக்கு. நீதிக்கு கண் தந்து சோதிக்கும் துன்பத்தை நீ வந்து மாற்றிடம்மா. மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன்.
அருமை அருமை அருமை.
இதுக்கு மேல வாழ்க்கையே இல்.
நல்லா கைதட்டுக்கு. இந்த பாட்டு பாடுறது ரொம்ப கஷ்டம்.